செங்கோட்டையன் பொறுத்தவரில் நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடியவர் எனவே அவர் ஒரு முடிவெடுத்து தாவை சேர்ந்து சேர்ந்திருக்கின்றார் ஏன்னா ஒரு கருத்தாக சொல்ல முடியும் எங்கிருந்தாலும் இருந்தாலும் வாழ்க எங்கிருந்தாலும் வாழ்க அதை வந்து உடனே இந்த யூடியூப்லேயும் இந்த இது சமூக ஊடகங்கள்லையும் ஒரு செய்தி செங்கோட்டை நடத்துது அது ஜெயக்குமாரும் போகிறாருன்னு ஜெயக்குமாரை பொறுத்தவரில் ஒரே கட்சி தான் நேற்று இன்று நாளை நேற்று இன்று நாளை என்னுடைய இறுதி காலம் வரை செத்தா கூட என் மேல வந்து அண்ணாதி கொடியோட தான் நான் வந்து போகணும் இல்லையா யார் வீட்டு முன்னாடியே போய் காத்து இருக்கிறவன் இந்த ஜெயக்குமார் கிடையாது அது யூடியூப் பாவம் அவங்களுக்கு வந்து என் பேரை போட்டால் தான் வருமானம் வர போடுங்க சரிதான அது வந்து நடக்காத விஷயம் ஆனா பொதுவாகவே என்னுடைய மனநிலை எப்படின்னா புலிக்கு வாழா இருக்கலாம் புலிக்கு வாழா இருக்கலாம் புலின்றது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆனால் எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது எலிக்கு தலையாக இருக்கக்கூடாது எலின்னு யார் யாராவது சொல்கிறேன்னு தெரிஞ்சுங்க எந்தெந்த கட்சிகள் இல்லையா அதை நீங்களும் உங்கள் யூகத்துக்குட்டுறேன் அதில் எலிக்கு தலையா இருக்கக்கூடாது புலிக்கு வாழா இருக்கலாம் அதனால் புலிக்கு வாழா இருப்பது தான் நான் பெருமையாக கருதுறேன் எலிக்கு இருந்து புரோஜனம் கிடையாது அதனால் அது நடக்காத விஷயம் அதில் இதுதான் எங்களோட நிலை அதனால் யூடியூபர் பொறுத்தவரை எது வந்தாலும் ஆ திமுக குரார் தாவேக்க நடக்காதுக்கு என்ன நடக்காது நீ எழுதிட்டே இருக்க வேண்டியது அவன் கை வலிக்கு எழுது நீ வந்து யூடியூப்பில் போனால் பேசுனா பேசுங்க ட்விட்டரில் போட்டதுனால போடுங்க ஐ டோன்ட் கேர் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை அதான் சொல்கிறனே வாழ்நாள் முழுவதும் நேற்றும் சரி இன்னும் சரினாலும் சரி ஒரே இயக்கம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்டெடுத்து உருவாக்கிய இந்த மாபெரும் இயக்கத்தில் இருப்பதை தான் நான் வாழ்நாளில் பெருமை எவ்வளோ பெரிய பெருமை நமக்கு கட்சி கொடுத்துருக்கு யாருக்காவது கிடைச்சிருக்கும் அந்த பெருமை சொல்லுங்க ஸ்பீக்கர் அரியாசனம் அதுக்கப்புறம் நிதி அமைச்சர் அப்புறம் வந்து லா ஐடி இபி ஃபாரஸ்ட் அனிமல் ஹஸ்பண்ட் பிஷரிஸ் டேரி டெவலப்மெண்ட் பேக்அர்ட் கிளாஸ் மைனார்டி சொல்பேர் எக்ஸைஸ் ஹெமன் இப்படி பதினைஞ்சிக்கு மேற்பட்ட துறைகள் கட்சியில் பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளர் மூணு தடவை மாவட்ட செயலாளர் அதுபிறகு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மாணவ அணி செயலாளர் மீனவ பிரிவு செயலாளர் இப்படி கட்சி போஸ்டிங்கே பார்த்தா அதான் இந்த பெருமை வந்து எவ்வளோ பெரிய பெருமைகள் இதெல்லாம் இந்த பெருமைகளோடு நான் வந்து வாழ்நாள் முழுவதும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய புகழ் பாடுற ஒரு வானம்படியாக தானே இருப்போம் இல்லையா யார் வீட்டுக்கு கதவுமே தட்டுற ஆள் இந்த ஜெயக்குமார் மட்டும் கிடையாது அது மட்டும் எல்லாருக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஓகே